அனைவருக்கும் வணக்கம். மூணா ப்ரோமோல வந்துச்சுலே அந்த கண்டென்ட் இப்போ லைவ்ல வர ஆரம்பிச்சிச்சு. விசித்ராமா வேற லெவல் சம்பவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். தினேஷோட மோத்திரையை வந்து கிளியையும் கிழிச்சிட்டாங்க, பாயிண்ட் பாயிண்டாக அடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது தினேஷ் வந்து உள்ளே வந்தார் இல்லையா, உள்ளே வந்திருந்து அவர் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற வரை எல்லாமே சொல்லிட்டாங்க. அதாவது இவர் ரெண்டாவது தடவை கே அதாவது ஃபஸ்ட் தடவை இவர் கேப்டன் ஆனதுக்கு நான் வந்து உதவி பண்ணேன், ரெண்டாவது தடவை கேப்டன் ஆனதுக்கு நான் உதவி பண்ணேன், மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா இவர் யாருக்குமே பிடிக்கல. அங்கேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து இவர் ரெண்டாவது தடவை கேப்டனாக இருக்கும்போது தானே ஒரு ஃபஸ்ட் தடவை கேப்டனாக இருக்கும்போது அந்த கடைசி நாளில் ஒரு இவங்க ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, அங்கேருந்து இவர் வந்து தன்னை எப்படி டார்கெட் பண்ணார் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடத்துல வந்து இவர் வந்து கிழிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை டார்கெட் பண்ணி என்னை வெளியே அனுப்பலாம்னு சொல்லி அவர் ஒரு கூட்டத்தை கூட்டுவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யாரை யாரை கூப்பிட்டு எப்படி எப்படி என்னை வெளியே போகணும்னு சொல்லி பிளான் போடுறாரோ அவங்களாம் வெளியே போவாங்க, இவர் கூட இருக்கவங்களாம் எல்லாம் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாசுக்காக ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து என்னை ஃபேக்குங்கிறாரு, நான் இது பேசினாலும் வந்து மைக்ரோ ஸ்டாம்பிங் பண்ணுறீங்க மேடம், மைக்ரோ ஸ்டாம்பிங் பண்ணுறீங்க மேடம் அப்படிங்கிறாரு. சின்ன சின்ன விஷயம் கூட இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து பெருசாக்குறாரு. ஒரு முட்டை, அந்த முட்டை பிரச்சனையை வந்து பெருசாக்குறாரு. அதே மாதிரி ஏதாவது சாப்பிட்டு தூங்குறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியை கிழிச்சு விட்டாங்க. அதே மாதிரி இந்த சக்கரை மற்று அதெல்லாம் வந்து சின்ன விஷயம், அதெல்லாம் எடுத்து பெருசாக்கி பேனை பெருசாலி ஆக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தினேஷோட ஒட்டுமொத்த மோத்திரையும் வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு தொங்க விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் எல்லாம் பேசிடுவேன், பேசினதுக்கப்புறம் எல்லாமே டிஸ்லைக் தான் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி டிஸ்லைக் தான் எல்லாம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து தினேஷோட அந்த முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தினேஷோட ஒரே டார்கெட் வந்து விசித்ரா மட்டும்தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவ்வளோ பேச்சு பேசினது. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம், நம்மளுக்கு தெரிஞ்சது அதிகம். இந்த அடித்து கிழிச்சு ஓட விட்டுருவேன், அவங்கள வந்து நம்மளாம் டார்கெட் பண்ணி அவங்கள அடித்து கிழிச்சு ஓட விடணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இங்கே இருக்க தகுதியே இல்லை, நம்மள்ட்ட ப்ளீஸிங் பண்ணிட்டு தான் நம்மளை வந்து நாமினேஷன் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி தான் இங்கே வந்து இருக்காங்க, ஃபேக்காக நடிக்கிறாங்க, தாய்ப்பாசை வச்சு இந்த மாதிரி ஏமாத்துறாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து இவங்களும் சொன்னாங்க. நம்மளுக்கு தெரியும் இந்த மாதிரி தினேஷ் அப்படிங்கிற ஒரு ஒரு முழு ஃபேக் அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா தோல் வச்சு காமிச்ச மாதிரி இருந்துச்சு. தினேஷ் வந்து ஒரு ஃபேக்கு, தினேஷ் வந்து ஒரு அப்படி தான் அப்படிங்கிற மேல் சாவனிஸ்ட்டு அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே உடச்சி வேறு லெவலில் வந்து ஒரு தரமான சம்பவம். நீங்கள் பாருங்கள், லைவ் பார்க்க முடியாது, இதில் சோலை பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.